பாடல் பெற்ற ஸ்தலங்கள் என்பவை 6 முதல் 9 வரை ஆம் நூற்றாண்டுகளில் வாழ்ந்த நாயன்மார்களான திருஞானசம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகியோரால் இயற்றப்பட்ட தேவாரம் என்ற பதிகங்களில் போற்றப்படும் 274 அல்லது 276 சிவாலயங்கள் ஆகும். இந்த தலங்களில் உள்ள சிவபெருமானை இந்த மூவர் துதித்துப் பாடியுள்ளனர். தேவாரம் நாயன்மார்கள் இறைவனை போற்றி இயற்றிய பதிகங்களின் தொகுப்பு. நாயன்மார்கள் சைவ சமயத்தின் 63 நாயன்மார்களில் திருஞானசம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகிய மூவர் தேவாரத்தை பாடினர். அமைப்பு: இக்கோயில்கள் பெரும்பாலும் தமிழ்நாட்டிலும், புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மற்றும் இந்தியாவின் சில பிற மாநிலங்களிலும் அமைந்துள்ளன. சிறப்பு: இந்த கோயில்கள் சைவ சமயத்தை பின்பற்றுவோரால் மிகவும் போற்றப்படுகின்றன. மேலும் அவை வரலாற்றிலும் ஆன்மீகத்திலும் முக்கியத்துவம் வாய்ந்தவை. பாடல் பெற்ற ஸ்தலங்கள். முதல் பாடல் என்பது திருஞானசம்பந்தரின் முதல் பதிகத்தில் வரும் முதல் தலமான காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோயிலை குறிக்கிறது. இந்த முதல் பதிகம் திருமுறை தொகுதியில் முதல் பதிகமாகும். முழுமையான விளக்கம்: தேவாரம் பாடிய மூன்று சைவ குரவர்களான திருஞானசம்பந்தர், திருநாவுக்கரசர் மற்றும் சுந்தரர் ஆகியோரால் பாடல் பெற்ற 274 அல்லது 276 சிவத்தலங்கள் உள்ளன. முதல் பதிகம். இவற்றுள் திருஞானசம்பந்தர் பதிகங்களின் முதல் பதிகம் காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோயிலில் இருந்து தொடங்குகிறது. முதல் பாடல். எனவே பாடல் பெற்ற ஸ்தலங்கள் முதல் பாடல் என்பது திருஞானசம்பரால் முதலில் பாடப்பட்ட காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோயிலை குறிக்கிறது. தேவாரம் பாடல் பெற்ற தலங்கள் என்பது 63 நாயன்மார்களில் மிக பிரசித்தி பெற்ற நாயன்மார்களான திருஞானசம்பந்தர், திருநாவுக்கரசர் மற்றும் சுந்தரர் ஆகிய மூன்று நாயன்மார்கள் அக்கோயிலுக்கு வந்து இறைவனை பாடி போற்றிய கோயில்கள். அந்த வரிசையில் மொத்தம் 274 சிவஸ்தலங்கள் உள்ளன. அவைகளில் பெரும்பாலான கோயில்கள் தமிழ்நாட்டிலும், மற்ற கோயில்கள் புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள காரைக்கால் மாவட்டத்திலும் மற்றும் சில மற்ற இந்தியாவின் பிற மாநிலங்களிலும் உள்ளன.